Doctor Agarwal's கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
Operation Sindoor தொடர்பாக மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பதிலளித்து வருகிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மதியழகன். வணக்கம் மதியழகன்.
Operation Sindoor மற்றும் பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பாக மக்களவையில் நேற்று விவாதம் நடைபெற்று விவாதத்தின் முடிவில் எதிர்க்கட்சிகளுக்கு பதிலளித்து பிரதமர் NarendraModi பேசியிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் மாநிலங்களவையில் அது தொடர்பான விவாதம் நடைபெற்று வருகிறது. நேற்று தொடங்கி இன்றும் கிட்டத்தட்ட 16 மணி நேரம் இந்த விவாதமானது நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சிகள் பேசிய நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சிகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பதிலளித்து பேசி வருகிறார். இந்த நிலையில் மாநிலங்களவையில் நேற்று மக்களவையில் நேற்று பேசியதை போல பிரதமர் NarendraModi இன்று மாநிலங்களவையில் நடைபெறும் விவாதத்திலும் கலந்து கொண்டிருக்க வேண்டும். எதிர்க்கட்சிகளினுடைய கேள்விகளுக்கு அவர் பதிலளித்து பேசியிருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் அவைக்கு வராமல் அவையை அவமதித்து விட்டார் என்று கண்டனம் தெரிவித்து எதிர்க்கட்சிகள் தற்பொழுது மாநிலங்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி ஜெயராம் ரமேஷும் தனது கருத்தை பதிவிட்டு இருக்கிறார். அதாவது பிரதமர் NarendraModi அவைக்கு வந்து பேசாததும் அவையில் இல்லாததும் அவைக்கு செய்த மிகப்பெரிய அவமரியாதை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தற்பொழுது பேசியிருக்கிறார். அவர் பிரதமர் இல்லை என்றால் என்ன, நான் தற்பொழுது பேசி வருகிறேன், பிரதமர் தற்பொழுது அலுவலக ரீதியான பணியில் மேற்கொண்டிருக்கிறார். இதன் பின்னரும் பிரதமர் தான் அவைக்கு வந்து பேச வேண்டும் என எதிர்க்கட்சிகள் ஏன் குரல் எழுப்பி வருகின்றன என கேள்வி எழுப்பியிருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah. அது மட்டுமில்லாமல் இந்த பெஹல்காம் தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் பிரதமர் உள்துறை அமைச்சர் amitshah விளக்கம் அளித்து வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.